4 வயசுல இருந்து அவனா பாட்டு கேட்டு.
உன் கண்ணில் அசைவிலே.
நீங்கள் டிவினேஷன் அம்மா தானே?
ஆமாம்.
அது சிந்தாமல் கொல்லாமல் பக்கம் வா.
ஹலோ, வணக்கம். நான் ஹர்ஷியோட அம்மா.
ஹர்ஷினியோட அம்மா.
ஜானுதம் மாரோதம் தம்.
எங்களோட பெரிய மகள்.
அக்கா கூப்பிடுறீங்களா?
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை.
சண்டை பயங்கரமா இருக்கும், அடிச்சுப்பாங்க. ஆனா அப்புறமே உடனே சேர்ந்துப்பாங்க.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
புவனேஷன் அம்மா தானே?
ஆமா.
அழகா இருக்கிறீங்க. முதல் ஃபர்ஸ்ட்டு கதை சொல்லணும்.
Thank you.
சரி, எப்படி மகன் எப்படி பாட்டில் மட்டும்தான் கட்டிக்காரனா இல்லை படிப்புலையும் கட்டிக்காரனா?
படிப்பு, பாட்டு, டான்ஸ் எல்லாமே, நடிப்பு.
உங்களுக்கு புவனேஷ் மட்டுமா ஒரு பிள்ளை இல்லை?
இல்லை, இவன் சின்ன பையன். பெரிய பையன் 5th standard படிக்கிறான்.
அப்போ நீங்களும் உங்களோட ஹஸ்பண்டும் ரெண்டு பிள்ளைகளும்?
ஆமா. இல்லை, ஜாயின்ட் ஃபேமிலி, மாமனார் மாமியார் எல்லாம் சேர்ந்து இருக்கோம்.
நீங்கள் இல்லை எல்லாம் சேர்ந்துருக்கிறீங்க.
ஜாயின்ட் ஃபேமிலி.
புவனேஷுக்கு இப்போ எத்தனை வயசு?
இப்போ 6 முடிய போகுது.
6 வயசு. இப்போ அவர் வந்து பாட்டுகள் எல்லாம் கேள்வி ஞானமா இல்லை நீங்கள் பாட்டுகள் சொல்லி கொடுக்குறீங்களா?
இல்லை, நாங்கள் வீட்டில் யாருக்குமே அந்த இன்னும் மியூசிக் அந்த மாதிரி தெரியாது. அது ஒரு 4 வயசுலேருந்து அவனா பாட்டு கேட்டு அந்த டியூன் அவனே கற்றுக்கிட்டு தான். இன்னும் இதுக்கு ப்ராப்பராக கிளாஸ் இன்னும் போகல, இதுக்கப்புறம் தான் போடணும்.
மற்ற யாழ்ப்பாணம் வந்த நீங்கள் எந்தெந்த இடங்கள் போய் பார்க்கணுமென்று ஆசைப்படுறீங்க இப்போ?
நிறைய அன்னைக்கு வந்த அன்னைக்கு நெல்லூர் கோயில் போயிட்டோம். ஸோ அது நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அன்னைக்கு வந்ததுக்கும் அதுக்கும் நல்லா ப்ரே பண்ணிட்டு போனோம். இந்த டைம் செகண்ட் டைம் வந்திருக்கோம். பார்ப்போம் நிறைய இடம் பார்க்க முடியுமான்ட்டு.
நீராட்டும் நேரத்தில் என் அன்னையாகின்றாய், வாலாட்டும் நேரத்தில் என் பிள்ளையாகின்றாய், நானாக தொட்டாலும் முள்ளாகி போகின்றாய், நீயாக தொட்டாலும் பூவாக ஆகின்றாய். என் கண்ணீர் என் தண்ணீர் எல்லாமே நீ அன்பே, என் இன்பம் என் துன்பம் எல்லாமே நீ அன்பே, என் வாழ்வும் என் சாவும் உன் கண்ணில் அசைவிலே.
உங்களோட ஊர் எது இந்தியா?
நாங்கள் ஊட்டி.
ஊட்டி.
நாங்கள் ஊட்டி. ஸோ ஊட்டிலேருந்து இப்போ சென்னை 7 மாதம் அந்த ப்ரோக்ராமுக்காக அங்கேயே போய் தங்கியிருந்து முடிச்சுட்டு வந்தோம். இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு யாழ்ப்பாணம் வந்ததுக்கு. ஸோ ஆல்ரெடி ஏன்னா எங்களுக்கு புது ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப் இதுதான், யாழ்ப்பாணம் தான். ஸோ அவன் நல்லா என்ஜாய் பண்ணுறேன், நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது.
சரி, சந்தோஷம். நீங்கள் டிவினேஷன் அம்மா தானே?
ஆமாம்.
ஓகே, divinesh டைட்டில் வின் பண்ணினதுக்கு பிறகு முதலாவதாக வெளிநாட்டு பயணம் சொன்னால் இலங்கை யாழ்ப்பாணத்தை தானே வந்தவர்?
யாழ்ப்பாணத்துக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்தது.
எப்படி divinesh படிப்பில் எப்படி, பாட்டு மட்டும்தானே இல்லை படிப்பு?
படிப்புலேயும் நல்லா படிப்பான். இப்போ ஸ்கூலுக்கு கொஞ்சம் போக முடியல, ஏன்னா கான்சர்ட் இருக்கிறதுனால அங்கங்கே இப்போ கொஞ்சம் போக முடியல, அவ்வளோதான். மற்றபடி ஓகே தான் எல்லாமே. ஸ்கூல்லலாம் ஓகே, பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அவனுக்கு.
உங்களுக்கு டிவினேஷை விட இன்னொரு மகனும் இருக்காருல்ல?
பெரிய பையன் இருக்கான், பேர் சந்தோஷ் அவன் பேர்.
ஓ, அவர்
அவன் 8th standard படிக்கிறான்.
எப்படி பாட்டுகள் நல்ல இன்ட்ரெஸ்டோ?
அவர் ஸ்போர்ட்ஸ் தான் ஃபுல்லாக, விளையாட்டு அப்படி தான் அவருக்கு. பாட்டுலாம் அவனுக்கு தெரியாது அவ்வளோவா. அவர் விளையாட்டு தான் அவருக்கு.
நீங்கள் இந்தியாவிலே இந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க.
சென்னை மாதாவரத்தில் இருக்கோம் நாங்கள்.
ம்.
சென்னை மாதாவரத்தில் தான் இருக்கோம்.
தினேசன் அப்பப்பா தான் நிறைய பேர் கேட்குறேன் கொமெண்ட்ல எல்லாம் வந்து அப்பப்பா என்ன மாதிரி இருக்காரு இப்போ?
பாட்டுகள் எல்லாம் நல்ல மாதிரி சொல்லி கொடுத்து
இப்போ என்ன?
பாட்டெல்லாம் சொல்லி அப்பாலாம் சொல்லி கொடுப்பாங்க. அப்பா சொல்லி கொடுக்குறத பார்த்து புரிஞ்சுப்பான் திவினேஷ். வேறு அவ்வளோதான், கிளாஸ்க்கு எங்கேயுமே போனதில்லை. ஓகே, அவங்க ரெடி ஆகிடுவான். அவனை சொல்லி கொடுத்தா கரெக்டாக பிக்கப் பண்ணிப்பான் அவன், அவ்வளோதான்.
அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா. அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா. நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
divinesh வந்து இந்த பழைய பாட்டை தானே கூடுதலாக தெரிவு செஞ்சு படிக்கிறவர். உண்மையில் வந்து இப்போ அவர் வந்து பாட்டை வந்து கேள்வி ஞானத்தால் படிக்கிறாரா இல்லை வந்து பாடமாக்குறவரா வீட்டில் இருந்து?
இல்லை, கேள்வி ஞானம்தான்.
ஆ.
ஒன்று வீடியோவில் பார்த்தாக்கா ஓகே, அப்படியே மைண்டில் ஏற்றிக்கிறது தான். மற்றபடி மியூசிக்கெல்லாம் அவனுக்கு தெரியாது. நாங்கள் அனுப்புனதும் இல்லை. அவனுக்கு கேள்வி ஞானம்தான். அவன் பார்ப்பான், கற்றுப்பான், அவ்வளோதான்.
ம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். உங்களெல்லாம் சந்தித்து ரொம்ப சந்தோஷம்.
மகளுக்கு பாட்டுகள் எல்லாம் சொல்லி கொடுக்குறது அம்மாவா நீங்களா அக்காவா?
ரெண்டு பேருமே இல்லை, அக்கா கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பா.
ஆ ஆ
அக்காவுக்கு நல்ல பாட்டு தெரியும். ஆனால் அக்காவுக்கு பாட மாட்டா வெளியில் வந்து.
ஆ.
பட் அக்கா தான் அவளுக்கு வீட்டில் ஃபஸ்ட்டு டீச்சர்.
ம்.
ஒரு 3 வயசாக இருக்கும்போதுலேருந்தே அவள் பாட்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுது.
நீங்கள்
அதுக்கப்புறம் கர்நாடக சங்கீதம், இப்போ ஹிந்துஸ்தானி கற்றுக்கிறா. அப்புறம் இங்கிலீஷில் அந்த ஒப்பேரான்னு சொல்லுவாங்க, அந்த இதுவும் வெஸ்டர்ன் மியூசிக்கும் கற்றுக்கிறா.
மூத்த மழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, ஜானுதம் மாரோதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம், புல இரவோ சொல்லா உறவோ, எல்லா ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ, கண்ணாளா என்னாளா பெண்ணாளா, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை.
படிப்பிலும் நல்லா படிப்பாங்க. ரெண்டு குழந்தைகளுமே நல்லா படிப்பாங்க என்னோட குழந்தைங்களும்.
நல்ல விஷயம் அண்ணா. மற்றது வந்து என்ன சொல்கிறது, படிப்போடு சேர்ந்து பிள்ளைய இந்த கலைத்துறையில் கொண்டு போகணுமன்றது எங்களோட விருப்பம் உண்டு.
Thank you.
மற்றது நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்களா இல்லை?
ஃபேமிலியாக வந்திருக்கோம். எங்களை ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணவா?
ஓ, அதான் நீங்கள் கூப்பிட்டீங்கடா.
வாங்க.
ஹலோ, வணக்கம். நான் ஹர்ஷியோட அம்மா,
ஹர்ஷினியோட அம்மா ஹரிணி.
ஆ, மற்ற மகளை கூப்பிடுங்க.
எங்களோட பெரிய மகள்
ஆ
ஹரிணி
ஹரிணி.
சரி, ஓகே. இப்போ ஹர்னிட்டு நான் கேட்கணும் என்னென்னு சொன்னால், தங்கச்சிக்கு பாட்டுகள் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் ஒரு ஃபியூ லைன்ஸ் படிங்கவன் எங்களுக்காண்டி.
இல்ல, பாடுற I don't have habit. பாட ஃபெமிலியர் இல்ல, க்ரௌட் முன்னாடி பாடுறது கிடையாது.
ஒரு ரெண்டு லைன், ரெண்டு லைன், ரெண்டு லைன்,
ரெண்டு லைன் பாடுங்க. ரெண்டே ரெண்டு ரெண்டு லைன்
2 line 2 line.
2 லைன்.
சும்மா ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க.
Want to join?
ஆமா, சேர்ந்து அந்த இது
ஆ, சேர்ந்து படிங்க.
Yeah.
மலர்கள் ஸ்வரம் பாடுங்க. ம்.
க க ம க ம ரி ம க ரி ச நி ரி ச ப ம க ம த ம க நி ச நி ரி ச
கரி சனி ரீசா பம கம கம சானி சதனி மத கம ரி க சானி சதனி ச நி ச ம க க நி ச ப ம ம க சானி ச க ம க ரி நி த ம ம க க ம க க ம ரி க நி ரி நி க ரி ம க ரி ச ப ம த ம நி த நி ம த க ம ரி க ச.
நி ச ம க க நி ச ப ம ம க க க ம க க க ம ரி க ரி. மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை.
தண்ணீர் கேட்டேன்.
சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பயப்படுறீங்களா என்ன? கொஞ்சம் பயப்படுறீங்க.
ஆமா ஆமா, கொஞ்சம் இல்லை, நிறையா.
ஆ ஆ, ஆக்களுக்கு முன்னால் படிக்க கொஞ்சம் கூச்சம் அப்படியா?
ஆமா ஆமா.
ஆ சரி, ஓ. வணக்கம் ஸ்ரீமதி,
வணக்கம் அண்ணா.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கிறோம். அக்கா கூப்பிடுறீங்களா? ஹாய், வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்களை வந்து நாங்கள் டிக்டாக்கள் சோசியல் மீடியாக்கள்லாம் கூடுதலாக பார்த்துருக்குறோம். டிவியில் பார்த்தா கொஞ்சம் குறைவு. தங்கச்சியை தான் பார்த்து நாங்கள். நீங்கள் ஆனால் நல்லா ரெண்டு பேரும் நல்லா பாட்டு பாடுவீங்களான்ட்டு தெரியும். எங்களுக்காண்டி நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
சரிங்க அண்ணா. முதல்ல தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சகோதரிகள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்காக ஒரு பாட்டு. பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று
நான் சொல்ல வேண்டுமா?
நடமாடும் மேகம் நவநாகரீகம் அலங்கார சின்னம் மலை போல மின்னும், துள்ளி வரும் துள்ளி வரும் வெள்ளி நிலா துவண்டு விழும் கொடியிடையா,
துவண்டு விழும் கொடியிடையா,
பெண்ணோடு விளையாடும் பெண் அந்த பெண்ணல்லவோ, சென்றேன் கண்டேன் வந்தேன், பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா.
உண்மைக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் வந்து நீங்கள் அம்மாடான வந்த நீங்கள் உங்களோட அம்மாவே முருக்கா உங்களோட காணொலியில் காட்டலாமா? அம்மா வாங்க.
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக ரெண்டு பிள்ளைகளோட அம்மாவையும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. மற்றதம்மா, உங்களுக்கு இந்த ரெண்டு பிள்ளைகள் மட்டும்தானா இல்லாது ஒரே ஆக்கள் இருக்கணுமா?
இல்ல, 2 பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க மட்டும்தான். 2 பசங்க குழந்தைங்க தான்.
எப்படி வீட்டில் குழப்படியாக்கள் சண்டையில் பிடிப்பினமான்னு கேட்குறேன் வீட்டில்?
ஓ, சண்டை பயங்கரமா இருக்கும், அடிச்சுப்பாங்க. ஆனா அப்புறமே உடனே சேர்ந்துப்பாங்க. நான் வந்து கேட்பேன், ஏன்பா அப்படி சண்டை போடுறீங்க? அது அக்கா தங்கச்சின்னா அப்படிதான் இருக்கும்பாங்க.
ஆ
ஆனா யாழ்ப்பாண மக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க உள்ள தமிழ் சொந்தங்களை பார்க்கும்போது ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்கு. எல்லா தமிழ் மக்களையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கும் சந்தோஷம். உங்களை நாங்கள் நேராக டிவியில் பார்த்த உங்களை எல்லாரையும் வந்து நேரில் பார்க்குறதுக்கு ஒரு பாக்கியம் என்னன்னு சொல்லலாம். மற்றது ஆக்கள் எப்படி படிப்பில் எப்படி கட்டிக்காரரோ?
நல்லா படிப்பாங்க 2 பேருமே. இவங்களுக்கு சென்னையில வேலம்மாள் ஸ்கூல்ல கொடுத்துருக்காங்க. இவங்க காலேஜ் சேர்ந்திருக்காங்க.
ம் என்னதான் இருந்தாலும் மியூசிக் எப்படித்தான் கட்டிக்காரியாக இருந்தாலும் படிப்பும் முக்கியம்.
ஆமா,
அதிலையும் கைவிடாமல் பார்க்கணுமன்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். நம்ம சந்தோஷமா.
கண்டிப்பா கண்டிப்பா.